திமுக சரியில்லை, அதிமுக போட்டலாமா? அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு சட்டையை போட்டுக்கிட்டு நல்ல சிரிச்ச முகமா இருக்காரு. யாரு ஐயா? எடப்பாடி பழனிசாமி ஐயா. குழந்தை முகத்துல கொலகாரனை பார்த்திருக்கியா? எடப்பாடி பழனிசாமி பாரு. இதுக்கு நடுவே ஒருத்தர் வர்றாரு. குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா தமிழக வெற்றி கழகம், அது சகஜான கில்லாடி. நான் கூட வர்றப்ப என்ன மழை தூடுற மாதிரி இருக்கு அப்படின்னு, இது சேலமா போச்சு, நீங்களும் ஒரு தேங்காய் எடுத்து உருட்டுங்க, மழை நின்றும் அப்படின்னு. ஒரு கட்சியை பார்த்தா, ஒரு கட்சியில வந்து இப்ப செல்லூர் ராஜு அதிமுக எடுத்தா கோமாளி மாதிரி தெரியும், திமுக எடுத்தா சில பேர் கோமாளி மாதிரி தெரியும். ஒரு கட்சியே கோமாளி வெற்றி கழகமா இருக்குது. கோட்பாடும் தெரியாது, கொள்கையும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனா கட்சி கேட்டா என்ன சொல்றது? எங்க தளபதி 250 கோடி சம்பளத்தை விட்டு வந்தார். 250 கோடி சம்பளத்தை விட்டு வந்தார். பெரிய விஷயம் இல்ல. 2000 கோடி பணத்தை வச்சுக்கிட்டு 50 வயசுல 250 கோடியை விட்டு வர்றது பெரிய விஷயம்னா, 19 வயசு 20 வயசுல சம்பாதிக்காம காசு பணம் சொத்து எதையும் சேமிக்காம இந்த களத்துக்கு வந்து வழக்க வாங்கி கைது செய்யப்பட்டு சிறைக்கு போய் ஏச்சுகளையும் பேச்சுகளையும் அவர்களையும் எதிர்கொண்டு அடக்குமுறையை கையாண்டு களத்தில் நிற்கக்கூடிய நாங்கள் எவ்வளவு பெரிய ஆட்கள். 2000 கோடியை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு 50 வயசுல வர்ற, கோடிக்கணக்காக சம்பாதிக்க வாய்ப்பு இருந்த போதும் கூட அந்த வாய்ப்புகளை உதறி தள்ளிவிட்டு எனக்கு வருமானத்தை விட இனமானம் பெரிது என்று வந்து நின்றவன் எங்கள் அண்ணன். யாரா பெருசு? யாரு பெருசு? நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடு வாக்க கொண்டிருக்கு. 8.2. திமுக இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் 8 விழுக்காடு வாக்கு இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனதா கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, எந்த கட்சிக்கும் 8 விழுக்காடு வாக்கு இல்லை. அதிமுக கூட்டணியிலையும் எந்த கட்சிக்கும் 8 விழுக்காடு வாக்கு இல்லை. இந்த 8 விழுக்காடு வாக்கை வைத்துக் கொண்டு பணம் என்று நினைச்சா குறைஞ்சபட்சம் நாம் தமிழர் கட்சிக்கு 500 கோடியை கொட்டி இறப்பான். 500 கோடி. அந்த பணமெல்லாம் உதிர்ந்து விழக்கூடிய ரோமத்துக்கு சமம் என்று நினைச்சு சமரசம் பண்ணாம களத்தில் நிற்கணும். நாங்கள் தோல்வி அடைந்து கூட நாங்கள் வீழ்ந்து போகலாம், ஆனால் என்றைக்கும் சமரசம் பண்ணி வீழ்ந்து போக மாட்டோம். வரலாறு கற்பிச்சுக்கிற பாடம். கடைசி வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரன் வாக்காளனாக மாறுறான். இது அதை விட பேராபத்து. துறைமுகம்ங்கிற சட்டமன்ற தொகுதி இருக்கு. என்ன சொல்றாங்க? நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிச்ச காலத்துல நீங்க 234 இடங்கள்ல 233 இடங்கள்ல கூட நீங்க வெற்றி பெறலாம். ஆனா எந்த காலத்திலும் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில உங்களால் வெல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டா, துறைமுகம் தொகுதியில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது தமிழன் இல்ல, ஹிந்திக்காரன், வடநாட்டுக்காரன் அப்படிங்கிறாங்க. சென்னையில வந்து சவுகார்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்கு. சவுகார்பேட்டைக்கு போனா நீங்க தமிழ்நாட்டில் வாழ்றீங்களா ராஜஸ்தான் உள்ள பூந்துட்டீங்களான்னு சந்தேகம் வரும். அந்த சவுகார்பேட்டையில வீடு வாங்க முடியாது, வாடகை கூட எடுக்க முடியாது. ஏன்னா ஹிந்திக்காரனோட ஆக்கிரமிப்பு, ஹிந்திக்காரனோட ஆதிக்கம். அன்பு சொந்தங்கள் செஞ்சு பார்க்கணும். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே முதல் தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் அவசர அவசரமா ஒரு சுற்றறிக்கை விட்டுச்சு. என்ன சுற்றறிக்கைன்னா, தீபாவளி அன்னைக்கு மாநிலம் முழுமைக்கும் இறைச்சி கடைகள் மூடப்படும் அப்படின்னு. தீபாவளி பண்டிகை மீது நமக்கு நம்பிக்கை இருக்கு, உடன்பாடு இருக்கு, உடன்பாடு இல்லை, அது அப்புறம். ஆனா தமிழ்நாட்டில் பெரும்பான்மை மக்கள் தீபாவளி அன்னைக்கு இறைச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனா அன்னைக்கு இறைச்சி கடையை மூடுறன்னு அறிவிக்குதுன்னா எதுக்கு அறிவிக்குதுன்னு பார்த்தா, அந்த நாள் மார்வாடி சமண பண்டிகை கொண்டாடுறான், மகாவீர ஜெயந்தியை கொண்டாடுறான். அவன் மகாவீர ஜெயந்தியை கொண்டாடுவதற்காக இங்க வந்து இறைச்சி கடையை மூடுறாங்கிறான். அவனுக்காக தமிழன் மீது திட்டமிட்டு உன்னை புகுத்துறான். அவன் பெரும்பான்மையாக மாறிக்கொண்டிருக்கான். திருப்பூர்ல அதிகப்படியான வாக்குகளை பெறுது பாஜக. காரணம் யாரு? வடநாட்டு ஹிந்திக்காரன். அதே போல கோயம்புத்தூர் தெற்குல வந்து வானதி சீனிவாசன் வெற்றி பெறாங்க. யாரோட வாக்கு? வடநாட்டு ஹிந்திக்காரன். தமிழ்நாடு முழுக்க குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்கிற போது திருப்பூர்ல மட்டும் அது வேணும்னு போராட்டம் நடக்குது. போராட்டத்தில் கலந்துகிட்டவன் யாருன்னு பார்த்தா எல்லாம் ஹிந்திக்காரன். நரேந்திர மோடி வர்றாரு. வர்றப்ப சென்னை நந்தனம் திடல்ல பேசுறாரு. நரேந்திர மோடி பேசி கொண்டிருக்காரு. பேசி முடிச்ச உடனே பக்கத்துல ஒரு ஆள் வந்து அதை தமிழ்ல மொழியாக்கம் பண்றாரு. ஆனா தமிழ்ல மொழியாக்கம் பண்றதுக்கு முன்னாடியே நரேந்திர மோடி பேசி முடிச்ச உடனே கைத்தட்டு விடுது. ஏன்னு பார்த்தா உட்கார்ந்து இருந்த பூரா ஹிந்திக்காரன். அவனுக்கு நேரடியா புரியுது. எவ்வளவு பெரிய சிக்கல், எவ்வளவு பெரிய ஆபத்து. உணர்ந்து தெளிந்து எழணும். என்ன கஷ்டம். இனி ஒரு முறை நாம அடி வாங்கிட்டு ஓட முடியாது. நாம தான் திருப்பி அடிக்கணும். அவன் அடிப்பான் என்று உணர்ந்த தருணத்திலே திருப்பி அடிக்கணும். வடசென்னை படத்துல வர்ற மாதிரி உன் நிலத்தை காக்க, உன் மண்ணை காக்க சண்டை செய்யறதுக்கு பேர் வன்முறைனா அந்த வன்முறை செய்யணும். கடைசி கையிருப்பு தமிழ்நாடு, இதை விட்டு நிற்க முடியாது. இந்த வரலாற்று புரிதலும் தொலைநோக்கு பார்வையும் கொண்ட உங்க பிள்ளைகளுக்கு ஓட்ட போட போறீங்களா? இல்ல நல்லா டான்ஸ் ஆடுறாரு, பார்க்க வந்து இளமையா இருக்காரு, அவருக்கு போடுவோம்னு விஜய்க்கு போட போறீங்களா? மண்ணை நேசிக்கணும், மக்களை நேசிக்கணும், களத்தில் நிற்கணும், மக்களுக்காக பாடுபடணும். அவன் தான் தலைவன். காமராசர் எந்த சினிமாலையும் நடிக்கல, போலித்தனமா வேஷம் போடல. ஒரு கட்சி எந்தவித கோட்பாடும் இல்லாம கொள்கையும் இல்லாம உதிரிகளாக உருவாகி கொண்டிருக்கு. தவெக நாம் தமிழர் கட்சிக்கு எதிரியா? எதிரி இல்ல. எங்களுக்கு எதிரி திமுக அதிமுக தான், காங்கிரஸ் பாஜக தான். தவெக ஒரு உதிரி, செல்லமா தட்ட வேண்டியதான், தட்டி ஓரமா போடணும். எதுக்கு குறுக்க எடுக்குமா நீ ஓடுற? சண்டை அங்கடா. 4 முனை போட்டின்னாங்க, இல்ல மும்முனை போட்டி அப்படின்னாங்க. மும்முனை போட்டியில 2 முனை போட்டி தான். திராவிடமா தமிழ் தேசியமா ரெண்டே முனை தான். பெரியார் மண் ஒரு பக்கம், பெரியாரே மண் இன்னொரு பக்கம், திராவிடம் தான் எல்லாம் ஒரு பக்கம், திராவிடம் ஒரு மயம் இல்லை இன்னொரு பக்கம், சாதி மதம் அதிகாரம் திரைக்கவர்ச்சி சாராயம் ஒரு பக்கம், இனம் மொழி மண் மானம் மறுபக்கம். ரெண்டே முனை போட்டி தான். இதை குறுக்க எடுக்குமா வரக்கூடாதுங்கிறோம், அன்போடு அறிவுறுத்துறோம். உனக்கு கட்சி கூட்டம் நடத்தவும் தெரியல, மாநாடு நடத்தவும் தெரியல. அதுவும் கட்சியில ஆர்ப்பாட்டம் இருக்கு பாருங்க. அந்த கட்சி ஆர்ப்பாட்டம்னா அது ஆர்ப்பாட்டமா இல்லை என்ன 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 ஆட்டம்னு தெரியல. நாம் தமிழர் கட்சியில கடைக்கோடி ஒரு பேச்சாளர் இருப்பார்ல, ஒரு தம்பி அற்புதமாக ஒரு தம்பி பேசினார். ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பார். ஆனால் கொடுக்கப்பட்ட நேரம் 5 நிமிஷம் தான். அவருக்கு இன்னும் பேச செய்திகள் இருக்கு, சொல்லலாம்ங்கிற ஆர்வம் இருக்கு, முனைப்பு இருக்கு, நேரம் இல்லை. இங்க செய்தி நிறையா இருக்கு, நேரம் இல்லை. அங்க விஜய் முக்கி முக்கி பேசி பார்க்கறது 3 நிமிஷம் தாண்ட மாட்டேங்குது. ஒரு கட்சியின் ஆர்ப்பாட்டத்தை 23 நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க. திரை கவர்ச்சி இருக்கு பாருங்க, திரை கவர்ச்சி. அந்த திரை கவர்ச்சியை காசா மாத்துறது போல அதை வச்சு அதிகாரமா மாத்தலாமான்னு கணக்கு போடுறாங்க. நீங்க ஓட்டை போட்டு நாசமா போன போங்க, போடுங்க. 2018 கமலஹாசன் வந்தாரு, மீசையை முறுக்கிக்கிட்டு யாருக்கு போட போறீங்க? குடும்ப அரசியல் நாட்டையே நாசமாக்குறாங்களே அவங்களுக்கு போட போறீங்களா, இல்ல பாஜக போட போறீங்களா அப்படின்னு அப்படியே எடுத்து வீசினார். டிவியை நோக்கி டிவியெல்லாம் உடைச்சாரு. கடைசியில் பார்த்தா 2019 முதல் முறையாக போட்டி போடுறாரு. மக்கள் தட்டு தவறி ஒரு 4 விழுக்காடு ஓட்ட போட்டுட்டான். 2021 சட்டமன்ற தேர்தல் வருது. கமலஹாசனுக்கு என்ன படம் தெரியல. கூட்டணி அவன் போன்னு கூப்பிடுறாரு. ஆள் கிடைக்கலன்னு அண்ணன் சரத்குமார் கூப்பிட்டாரு. சரத்குமார் கூப்பிட்டு 40 இடம் உனக்குன்ட்டார். அவர் பதறிட்டார், நான் எங்க போவேன் இடத்துக்கு? பதறி போய் அண்ணன் சரத்குமார் 2 இடத்த திரும்ப கொடுத்துட்டாரு. மற்ற இடங்கள்லாம் சீட்டு கூட கொடுங்கன்னு கேட்பாங்க, 2 இடத்த திரும்ப கொடுத்துட்டாரு. அந்த சமயத்தில் யாரும் கமலஹாசன் வீட்டு பக்கம் போயிடாதீங்க, தண்ணி கண் போடலாம் அந்த பக்கம் போயிடாத, போனோம்னா 2 சீட்டு நீட்டிடுவார் அப்படின்னாங்க. அப்படி 21 வரைக்கும் பார்த்தாரு. 24ல எனக்கு சீட்டே வேண்டாம் அப்படின்னு அறிவாலயத்தில் சரணாகதி அடைச்சிட்டார் கமலஹாசன். இப்ப நாம் போராடுறோம், மக்கள் பிரச்சனைகளுக்காக, மக்கள் சிக்கல்களுக்காக நாம் போராடுறோம். கமலஹாசன் எங்க இருக்காரு? அவர் டிவிக்குள்ள இருக்காரு. இதே போல 26ல நீங்க விஜய்க்கு போட்டீங்கன்னா 26 பிறகு 70வது படத்துக்கு கதை கேட்க போயிடுவார். அப்பையும் உங்க பிள்ளைகள் நிக்கணும். அப்ப மறுபடியும் வந்து ஏன் விஜய்க்கு போட்டீங்க அப்படின்னு கேட்கணும். தப்ப திரும்ப திரும்ப செய்யாதீங்க. நடிக்கிறார், சிறந்த நடிகர், ஆக சிறந்த திரைக்கலைஞர். 3 மணி நேரம் நடிச்சார்னா ரசிக்க முடியா இருக்கும், கொண்டாடலாம், கை தட்டலாம், விசில் அடிக்கலாம், ஆறு படிக்கலாம். ஒரு படத்துக்கு 3 தடவை கூட போகலாம், தப்பு இல்லை. ஆனா நாட்டை கொடுத்து அந்த பாதகத்தை செய்யக்கூடாது. படத்துக்குள்ள எதுக்காக கை தட்டுறீங்க? வில்லனை அடிச்சு ஓட வர்றாரு, அநியாயத்தை அக்கிரமத்தை கண்டா பொங்குறாரு. நிஜத்துல பொங்கலையே, நிஜத்துல ஒண்ணும் பொங்கலையே. சேகர் பாபுக்கு என்ன தமிழ்னா இனிக்குமா? தெலுங்குல மந்திரம் ஓதுங்கோ அப்படின்னா அவருக்கு இனிக்கும். அவர் தாய்மொழிக்கு அவர் உண்மையா இருப்பாரு. திருவண்ணாமலைங்கிற மாவட்டத்தை ஆந்திராவோட ஒரு பகுதியாக, தெலுங்கானாவோட ஒரு பகுதியாக மாற்றுவதற்கான வேலை நடக்குது. நீ கர்நாடகாவில் போய் தமிழ்ல ஒரு பெயர்பல வச்சிட முடியுமா? அங்க தமிழுக்கு முன்னுரிமை கிடைக்குமா? ஆனா திருவண்ணாமலைங்கிற ஊரின் பெயரையே அவன் மாத்தி துடிக்கிறான், ஒட்டுமொத்தமா அபகரிக்கிறான். உன் தாய்நிலம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவின் விளிம்பில் நிற்கிறது. உனக்கு என்ன இருக்குது? மொழி உரிமை இருக்குதா? பண்பாட்டு உரிமை இருக்குதா? இல்ல நதிநீர் உரிமை இருக்குதா? என்ன உரிமை இருக்கு? எல்லா உரிமைகளும் களவு போய் கொண்டிருக்கிறது. எந்த உரிமையும் இல்லை. எல்லாத்துக்கும் போராட வேண்டிய, மன்றாட வேண்டிய, எல்லாத்துக்கும் நாம கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இருக்குது. காரணம் யார்? ஆளக்கூடிய திராவிட அரசுகள், திராவிட ஆட்சியாளர்கள். தேர்தல் நெருங்குவதால ஐயா ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது, ஓரணியில் தமிழ்நாடு, இது ஐயா ஸ்டாலின். அந்த பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம். மக்கள்கிட்ட போய் உங்க குறை என்ன, உங்களுக்கு தேவை என்ன இப்ப கேட்கறாங்க. ஆட்சி முடிய போகுது, ஓரணியை திரளுங்க, ஓரணியில் தமிழ்நாடு. எங்க ஓரணி நினைக்கிற நீ? கவின்னு ஒரு பிள்ளைய கொன்னுட்டாங்கடா. கவின்னு ஒரு பிள்ளைய, வாழ வேண்டிய இளம் தளிர், அவன் கவினோட முகத்தை பார்த்தா அவனுக்கு கண்ணீர் வரும். வாழ வேண்டிய பிள்ளை அவனை கொன்னுட்டாங்க. சாதி ஆணவ கொலை. 4 நாளா போராடுறாங்க அப்பா அம்மா. இதை தொடர்புடைய அத்தனை கொலையாளிகளும் கைது செய்யப்படணும், தண்டிக்கப்படணும். 4 நாட்கள் ஆகியும் கூட உடம்ப வாங்காம போராடுறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில கவின் பக்கம் நிக்குது. நீ எந்த பக்கம் நிக்கிற? நீ எந்த பக்கம் நிக்கிற? சமூக நீதி நாங்க தான் கிழிக்கிறோம், நாங்க தான் புடுங்குறோம். என்ன சமூக நீதி? என்ன சமூக நீதி? சாதிய கலவரத்தை, சாதிய வன்முறையை, சாதிய மோதலை வளர்த்தெடுப்பதே இந்த கேடுகட்ட திராவிட கட்சிகள் தான். சமூக நீதி பேச தார்மீகம் இருக்கா? 60 ஆண்டுகள திராவிட கட்சிகளின் ஆட்சி காலத்துல அறநிலைத்துறை அமைச்சகத்துக்கு யாராவது ஒரு ஆதி தமிழர் நியமிக்கப்பட்டிருக்காங்களா? ஒரே ஒருவர் ஐயா ஸ்டாலின் கேரளா போறாரு, வைக்கத்துல போய் சமூக நீதி நாள்னு அங்க பேசுறாரு. உதயநிதி ஸ்டாலின் பன்வாரிலால் புரோஹித்தோட இல்ல திருமணத்துக்கு பஞ்சாபுக்கு போறாரு. ஏண்டா வேங்கைவயலுக்கு போகல? உங்க பெரியார் மண்ணில் வேங்கைவயல் வராதா? அந்த வேங்கைவயலுக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களோடு தரையில அமர்ந்து அவங்க வீட்டுல வந்து ஒரு கவலை தண்ணி எடுத்து குடிச்சு, நான் உங்களோடு இருக்கேன், தைரியமா இருங்க, இந்த அரசு உங்களோடு இருக்கும், தைரியமா இருங்கன்னு நம்பிக்கை கொடுத்திருந்தா நீ மக்களுக்கான ஆட்சியாளர். நீ சமூக நீதி பேசலாம், பேச துணிவு இருக்கு உனக்கு, யோகிதை இருக்குது. எதையுமே செய்யாம சமூக நீதினா என்னவோ சமூக நீதி. இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கிற தருணத்துல என் அன்பு சொந்தங்களே, நீங்க யோசிச்சு பாருங்க. கவினோட பெற்றோர் சொல்றாங்க, அந்த படுகொலைக்கு காரணம் அந்த சுஜித்துங்கிற கொலையாளி மட்டும் இல்ல, அவனோட பெற்றோரும் தான். அவனோட அப்பாவை கைது பண்ணிட்டீங்க, கடைசியா அம்மாவையும் கைது பண்ணுங்க. கைது பண்ணாத வரை நான் உடல நான் வாங்கிக்க மாட்டேன்னு போராடுறாங்க. அங்க கொலையாளியோட அம்மாவை கைது பண்ண இந்த கேடுகட்ட திமுக அரசுக்கு துப்பு இல்லை. ஆனா திருப்பூர்ல ஒன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளைய ஒரு வடநாட்டுக்காரன் வந்து பாலியல் வன்கொடுமை பண்றான். அதுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா அபிநயா போராடுறாங்க. அவங்களை கைது பண்ணி உள்ள போடுறாங்க. இந்த கேடுகட்ட மானங்கட்ட ஈனங்கட்ட அரசு இது யாருக்கான அரசுங்க? எப்படி நம்புறீங்க? திமுக ஆட்சி காலத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதிமுக போராடும். அதிமுக ஆட்சி சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக போராடும். ஆனா என்றைக்காவது திமுகவின் ஆட்சி காலத்திலே மணற்கொள்ளை இருக்கிறது, அதிமுக போராடி நீங்கள் பார்த்ததுண்டா? அதிமுகவின் ஆட்சி காலத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை போல மணற்கொள்ளை பிரச்சனையும் இருக்கிறது என்று திமுக போராடி நீங்கள் பார்த்ததுண்டா? மண்ணை மாறி மாறி கொள்ளையடிப்பான். திமுக ஆண்டாலும் கொள்ளையடிப்பான், அதிமுக ஆண்டாலும் கொள்ளையடிப்பான். மண்தானே போனால் போகட்டும் என்று நினைக்கலாம். ஒரு கீமைக்கு மற்ற அளவுக்கு மண்ணை எடுத்தால் 3 கிமிக்கு மீட்டர் அளவுக்கு நிலத்தடி நீர்மட்டம் கீழே போகும். இது இயற்கை விதி. தொடர்ச்சியாக மண்ணை அள்ளிக்கொண்டே போனால் ஆறு தனக்கான வளப்பு தன்மையை இழந்துரும். ஆறு நீரை சேமிக்கிற தன்மையை இழந்துரும். ஆறு நீரை வடிகட்டுற தன்மையை இழந்துரும். ஆறு செத்து போகும். அப்படி அழிவின் விளிம்பில் இங்கு பல ஆறுகள் இருக்கிறது. ஒரு கட்சி தோத்து போனா வளராது. நான் சான்று சொல்லட்டுமா? 96 காலகட்டத்தில் ஐயா வைகோ முதலமைச்சர் வேட்பாளர், அவர் வந்து கட்சி வளரும் நினைச்சாரு, கட்சி தேஞ்சு போச்சு. 2016 விஜயகாந்த் தலைமையில மக்கள் கூட்டணி மாற்றுன்னு வந்தாங்க. அந்த கூட்டணி சிதறி போச்சு, தோத்த பிறகு சிதறி போச்சு. அன்புமணி ராமதாஸ் 2016 மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னாரு, தோத்து போனாரு, சிதறி போயிட்டாங்க. கமலஹாசன் ரெண்டே தேர்தலில் கதை முடிஞ்சு கட்சியை கொண்டு அடமானம் வச்சுட்டாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி 2016, 2019, 2021, 2024 4 பொது தேர்தல் கடந்து வந்திருக்கோம். நாங்க வெற்றி பெறல, சட்டமன்ற உறுப்பினர் பெறல, பார்லிமெண்ட் உறுப்பினர் பெறல, கட்சி தோத்து தான் போச்சு. ஆனா தோத்த கட்சி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது, செல்வாக்கை பெருக்கிக் கொண்டிருக்கிறது என்றால் இந்திய புரணத்திலே நாம் தமிழர் கட்சி தான். காரணம் என்ன? கொள்கை உறுதிப்பாடு, சமரசம் இல்லாத நிலைப்பாடு எங்களை வளர்த்தெடுக்கிறது. நடிகன் வேறு, தலைவன் வேறு, புரிஞ்சுக்கணும். அந்த வேறுபாட்டை உணர்ந்து கொண்டு மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கக்கூடிய உங்கள் பிள்ளைகளை ஆதரிங்க. பிளாட்டோங்கிற அறிஞன் சொல்றான், தத்துவ ஞானிகளே நாட்டை தலைமையேற்று ஆளணுங்கிறான். நாங்க என்ன சொல்றோம்? தத்துவ ஞானிகள் இல்ல, தத்துவம் ஆளணுங்கிறோம். தமிழ் தேசியம்ங்கிற நமது இனத்தின் விடுதலைக்கான அந்த தத்துவம் நிலத்தை ஆளணுங்கிறோம். அப்படி ஆண்டாதான் தமிழன் கோட்டையர்னாதான் தமிழ் கோபுரம் ஏறும், கலசம் ஏறும், தமிழன் மாட மாளிகை கூட கோபுரத்துல மீண்டும் வாழ்வான், ஆழ்வான். அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் தான். எங்கள் எண்ணமே சின்னம், எங்கள் அண்ணனே சின்னம்.